ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். Thiruvarur pathigam 5 பாடுகிறார் இல்லையா? அதில் சொல்லரசர் 5ஆம் பதிகம் பாடுகிறார். பெரிய புராணம். பெரிய புராணத்தில் 226, திருமுறையில் 4 4, பண்காந்தாரம், திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி. பாடிலம் பூதத்தினானும் பவளச் செவ்வாய் வண்ணத்தானும் கூடில மென்முலையாலை கூடிய கோலத்தினானும் ஓடில வெண்பிறையானும் ஒளித்திகழ் சூலத்தினானும் ஆடிலம் பாம்பசைத்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. சிவன் பண்ணோடு பாடும் இள பூதகணங்களை கொண்டவன். பவளம் வண்ண செவ்வாய் அழகினன். நெருங்கிய இளந்தனங்களை உடைய அம்மையோடு கூடி மகிழ்ந்த கோலத்தினன். வானில் ஊர்ந்து செல்லும் வெண்பிறையை தன் சடைமுடியில் கொண்டவன். ஒளித்திகழ் சூலத்தினன். ஆடுகின்ற அரவினை அரையில் கட்டி விளங்கும் ஆரூர் தலைவனாவான். நரியை குதிரை செய்வானும் நரகரை தேவு செய்வானும் விரந்த கொண்டாடல் வல்லானும் விச்சின்றி நாறு செய்வானும் முரம் சதிர்ந்த தானை முன்னோன் ஆட முன் பணிந்து அன்பர்கள் ஏத்த அறவரை சாத்தி நின்றானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. சிவனார் நரியை குதிரை செய்வார். தேவைக்கு மிகுதியான பாவ காரியங்களால் நரகில் உழல்பவர்களை விண்ணோர்களாக்குவார். மெய் வருந்தவும் தியானித்து பூஜை செய்து வணங்கியும் விரதங்களை மேற்கொள்ளும் அடியார்களை விரும்புவார். விதையின்றி மூலப்பொருள் இல்லை என்பதை மாற்றி மனம் கமழும் செயல்களை செய்பவர். இப்பிரான் முரசு முழங்க அன்பர் ஏற்றி போற்றிட அரவத்தை அறையில் கட்டி ஆரூரில் மேவும் அரசராக விளங்குபவர். நரியை குதிரை செய்வான் என்ற தொடர் நரியை பரி செய்வானும் என்ற திருவாசகத்திலே ஒத்திருக்கிறது. காலத்தால் மாணிக்க வாசகருக்கு முற்பட்டவர் நம் ஆவுக்கரையார். இத்தொடர் பற்றி தமிழ் பேரறிஞர் தஞ்சை சீனிவாச பிள்ளை தாம் எழுதிய தமிழ் வரலாற்றில் விளக்கும் அழகே அழகு. மாய வித்தை செய்வதில் வல்லானிவன் என்பது பட எழுந்த மொழியை இத்தொடரின்றி இதற்கு திருவிளையாடலுக்கும் திணையளவு வேணும் இணைத்து பார்த்தல் வேண்டும். திருநாவுக்கரசருக்கு ஏற்பட்ட சூளை நோயை தீர்த்த செய்தியும் அவர் முடியில் பெருமான் தன் திருவடிகளை வைத்தருளி செய்தியும் இத்தொடர் குறிப்பிடுகிறது. நீருமை பூச வல்லானும் நினைப்பவர் நெஞ்சத்து ஆளானும் ஏறு கந்த ஏற வல்லானும் எரிபுரை மேனியானானும் நாறு கரந்தியானானும் நான்மறை கண்டத்தினானானும் ஆறு சடை கரந்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. சிவனார் திருநீற்றினை தன் திருமேனியில் குழைய பூசி சிறப்போடு விளங்குபவர். தன்னை நினைந்து வாழும் அடியார்களின் மனதினில் வாழ்பவர். இடவ வாகனத்தில் விருப்பமோடு ஏறி உலா வருவார். எரியும் தீயன சிவந்த மேனியர் நறுமணம் வீசும் சிவகரத்தை என்னும் பத்திரத்தை அணிந்து விளங்குபவர். நான்மறைகளை விரித்து ஓதுபவர். சடையில் கங்கையை கொண்டவர். ஆரூரில் வீற்றிருக்கும் அருள் அரசராவார். கொம்பு நல் வேனிலனவை குழைய முறுவல் செய்தானும் செம்புனல் கொண்டு எயில் மூன்றும் தீயழ கண் சிவந்தானும் வம்பு நற்கொன்றையாயினானும் வாட்கண்ணி வாட்டமது எய்த அம்பு ஈரறியானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. இறைவன் மன்மதனை எரித்தவர். முப்புறங்களை எரித்து சாம்பலாக்குமாறு செய்தவர். நறுமணம் கமழும் கொன்றை மாலை அணிந்தவர். உமையம்மை வாட்டமுற புலித்தோலை ஆடையாக கொண்டவர். ஆரூரில் வீற்றிருக்கும் அருள் அரசராவார். ஊழி அளக்க வல்லாளானும் உகப்பவர் உச்சியுள்ளானானும் தாழிலம் செஞ்சடையானும் தன்னமர் தின்கொடியானும் தோழியர் தூதிடையாட தொழுதடியார்கள் வணங்க ஆழி வலக்கை ஆனும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. ஊழி காலத்தை அளக்க வல்லானும் ஊழிக்கு தலைவனாய் விளங்கும் தன்மையுடையானும் தன்னை விரும்பி போற்றுவர் எல்லாரிடத்திலும் பெரும் தலைவராய் நின்று அருள் பாலிக்க விருந்தும் பரந்துமுள்ள நீண்ட நெடிய சடைமுடியை உடையவனும் தியாக கொடியனும் இப்பிரானை அடியவர் வணங்கவும் தோழிமார் தூது குறிப்பினை நவிலவும் கையை வளைத்தாடும் ஆரூர் அரசராய் விளங்குபவர். ஊழியை தருபவன் இறைவன். அதனை அருளும் சிவனுக்கு எல்லை உண்டோ? அதனாற்றான் ஊழி அளக்க வல்லான் என்றார். ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை என்றார் மாணிக்க வாசகர். தாம் அருளிய திருவெண்பாவில் உரைப்பவர் உரை உகந்து உள்கவலார் தங்கள் உச்சியாய் என்ற தம்பிரான் தோழர் திருவாக்குடன் உகப்பவர் உச்சியில் உள்ளான் என்ற தொடரோடு இணைத்து பார்க்கலாம். ஊர்த்துறை வேலையுள்ளானும் உலகம் சிறந்த ஒன் பொருளானானும் சீர்திரு பாடலுள்ளானும் செங்கன் விடைக்கொடியானும் வார்த்தரு பூங்குழலாலே மருவியோடு வைத்தவனும் ஆர்த்திரை நாடகத்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. சிவபெருமான் பாற்கடலில் துயிலும் திருமாலாய் விளங்குபவர். உலகம் அனைத்தையும் கடந்து மேவும் ஒப்பற்ற ஒன்பொருளாய் திகழ்பவர். சீர்மிகு பாடலில் ஒளிர்பவர். இடபக்கொடியார் உமையை ஒரு பாகம் கொண்டவர். இப்பிரான் திருவாதிரை என்னும் நாளுக்குரியவராய் மகிழ்ந்து ஆரூரில் அறச்சோற்றம் அன்பு தலைவர். மிகும் மலைக்கடல் நடுஅரி துயிலமர் அரியுரு வியலுரைபதி சிலைமலை மதில் சிவ புராணம் நினைப்பவர் திருமகளோடு திகழ்வாரே என்பார் ஆளுடையார் பிள்ளையார். 27 நட்சத்திரங்களும் 2 நட்சத்திரங்களும் மட்டும் திரு அடைமொழியை பெற்றன. திருவாதிரை சிவன், திருவோணம் திருமால். தொழற்கு அங்கை துண்ணி நின்றாருக்கு தோன்றி அருள வல்லானும் கழற்கு அங்கை பன்மலர் கொண்டு காதற் கணிற்று நின்றானும் குழற்கங்கையானையுள் வைத்து கோல சடை கரந்தானும் அழற்கு அங்கை ஏத்த வல்லானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. அழகிய திருக்கரங்களை கொண்டு தம்மை கூப்பித் தொழுகின்ற அடியார்களுக்கு அருள் பாலிப்பவர் சிவனார். தன் பொன்னார் திருவடிகளுக்கு பல்வேறு மலர்கள் தூவி வழிபடும் அடியார்களின் மனதில் அன்பு பெருக நின்று விளங்குபவர். சடைமுடியில் கங்கையை கொண்டவர், கரத்தில் தீனை கொண்டவர். இப்பிரான் ஆரூரையாளும் அரசராவார். பெருமாளை தொழும் அன்பர்களின் வினைகளை போக்கி நல்லருளோடு அவர் தம் மனதிலே வீற்றிருப்பார். கரம் குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. சிவபிரா புராணம். தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி என்று திருவாசக தொடரையும் பார்க்கலாம். ஆயிரம் தாமரை போலும் ஆயிரம் சேவடியானும் ஆயிரம் பொன்வரை போலும் ஆயிரம் தோளுடையானும் ஆயிரம் ஞாயிறு போலும் ஆயிரம் நீள்முடியானும் ஆயிரம் பேரகத்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. இறைவன் ஆயிரம் தாமரை போன்ற திருவடியை உடையவர், ஆயிரம் பொன்மாலை போன்ற திருத்தோளினர், ஆயிரம் ஞாயிறு போன்ற ஒளி மிகுந்த ஜடைமுடியினர், ஆயிரம் திருப்பெயரை கொண்டவர் ஆரூரின் அரசராவார். ஆயிரம் பன்மை குறித்து சிறப்பித்தது. ஓர் நாமம் ஓர் உருவம் ஒன்றும் இல்லாருக்கு ஆயிரம் திருநாமம் பாடி நாம் தெல்லேனும் கொட்டோமோ திருவாசகம். ஆயிரம் நாமம் என்பதை இக்காலத்தார் சகசரநாமம் என்பார். வீடரங்கு நிருப்பானும் விசும்பினை வேதி தொடர ஓடரங்காக வைத்தவன் தானும் ஓங்கியொரு ஊழியுள்ளானும் காடரங்கு மகிழ்ந்தானும் காரிகையாளர்கள் மனதுள் ஆடங்கர கத்தியாயுடையானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. சிவபெருமான் பக்குவம் வாய்ந்த நல்ல ஆன்மாக்களுக்கு முத்து பெற்று தந்தருள்பவர். நான்முகனை அன்னப்பறவையாக வடிவு கொள்ளச் செய்து விண்ணில் தேடுமாறு செய்தவர். பிரம்ம கபாலம் ஏந்தி உள்ளவர். ஊழி காலங்களில் நிலையாக நிற்பவர். இடுகாட்டினை நல்லரங்காக கொண்டு திருநடனம் புரிபவர். தாரகாவனத்து மங்கையர் தம் மனதை கவர்ந்தவர். இப்பிரான் ஆரூரை ஆளும் அரசராவார். வேதி வேதம் ஓதும் நான்முகன் பையம் சுடர்விடு நாக பள்ளி கொள்வான் உள்ளம் தானும் கையஞ்சு நான்குடையானை கால்விரலால் அடர்த்தானும் பொய்யஞ்சி வாய்மைகள் பேசி புகழ் புரிந்தாருக்கு அருள் புரியும் ஐயன்சின் அப்புறத்தானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே. சிவனார் திருமாலின் மனதில் விளங்குபவர். 20 கரங்களை உடைய ராவணனை தன் திருவடி விரல் ஒன்றினால் அடர்த்தியவர். பொய்யை விடுத்து மெய்ய நெறியை பேசும் அடியார்களுக்கு அருள்வாளிப்பவர். 25 தத்துவங்களை கடந்து நின்று ஆரூரில் அறச்சோற்றும் பெரும் தலைவரே ஆவார். ஆன்ம தத்துவம் 24, வித்யா தத்துவம், சிவ தத்துவம், தத்துவங்களை அவற்றில் கடந்து நிற்பவன் சிவன். அரணம் ஐந்தின் அப்புறத்து திருக்களற்று படியார் என்று 20 25ஐயும் கடந்து நிற்பவன் சிவன் என்று கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம்.